ஏய், இன்னொரு வார்த்தை என் புருஷனை பத்தி யார் பேசினாலும் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என் புருஷன் உங்களை மாதிரி சூட்டு போடாம இருக்கலாம், விலை உயர்ந்த கார்ல சுத்தாம இருக்கலாம், ஆனா அவர் இந்த ஜில்லாவுக்கே சிங்கம். அவர் பேர் சொன்னா மின்ற மின்னல் நின்னுடும், பெய்யற மழை நின்னுடும். என் புருஷன் பைத்தியக்காரர்னு தானே சொன்னீங்க? ஆமா, அவர் பைத்தியக்காரர் தான். உங்கள மாதிரி உதவி இல்லாத அண்ணனுங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்காத அவரு பைத்தியக்காரர் தான். என்ன சொன்ன? என்ன சொன்ன மிஸ்டர் ரவி? ஞாபகம் இருக்கா? இந்த ஊரை காப்பாத்த வீட்டுக்கு ஒரு மகனை பலிக்கடா ஆக்கணும்னு நினைச்சப்போ முதுக காட்டிட்டு ஓடி போயிட்டீங்க. என் புருஷன் ஆம்பளை, நெஞ்ச நிமித்திட்டு நின்னாரு, உங்களுக்காக கத்திய புடிச்சாரு. அவரு பட்ட கஷ்டம் பாதி ஊருக்குன்னா மீதி உங்களுக்குடா. என் புருஷன் இந்த தியாகம் பண்ணலனா இன்னைக்கு நீங்க வெளிநாட்டுல இருக்க முடியுமா? என் புருஷன் இல்லனா இந்த ஊருக்குள்ள நீங்க ஒரு அடி எடுத்து வச்சிருப்பீங்களா? இல்ல இப்போ என் புருஷன் ஆதரவு இல்லாம உயிரோட இந்த ஊரை விட்டு உங்களால போக முடியுமா? உலகம் எல்லாம் கையெடுத்து கும்பிடுற அம்மா கூட குழந்தைய 10 மாசம் தான் சுமப்பாங்க. ஆனா என் புருஷன் உங்களையும் உங்க குடும்பத்தையும் 25 வருஷமா சுமக்கிறாரு.